salem த்துல துப்புரவு பணியாளர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட வழக்குல கட்டிட தொழிலாளிய காவல்துறையினர் கைது செஞ்சிருக்காங்க. salem மாவட்டம் ஏரிக்காடு பகுதியில புதிதாக கட்டப்பட்டு வர பாலத்துக்கடியில நாற்பது வயது மதிக்கத்தக்க பெண் சடலம் கிடந்திருக்கு. கை கால்கள் கட்டப்பட்ட நிலையில தலையில பலத்த காயங்களோட நிர்வாணமா கிடந்த அந்த சடலத்தை சங்ககிரி காவல்துறையினர் மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வச்சிருக்காங்க. பிரேத பரிசோதனையில உயிரிழந்த அந்த பெண் சங்ககிரி நகராட்சியில துப்புரவு பணியாளரா பணியாற்றிட்டு வந்த மணிமேகலை அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. மணிமேகலை தன்னோட கணவரோட ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமா கடந்த பத்து வருடங்களா அவரை பிரிஞ்சு தனியா வசிச்சுட்டு வந்ததாகவும் சொல்லப்படுது. இதையடுத்து மணிமேகலையை யாரு கொலை செஞ்சிருப்பாங்க அப்படின்னு காவல்துறையினர் தீவிர விசாரணை நடத்திட்டு வந்திருக்காங்க. அப்போ அதே பகுதியை சேர்ந்த கட்டிட தொழிலாளியான கார்த்திக் கிட்ட விசாரணை மேற்கொண்டிருக்காங்க. அப்போ கார்த்திக் நான் தான் மணிமேகலையை கொலை பண்ணேன் அப்படிங்கிறத ஒத்துக்கிறாரு. கார்த்திக்கோட வீட்டு பக்கத்துல தான் மணிமேகலை வசிச்சுட்டு வந்திருக்காங்க. அப்போ அவங்க இரண்டு பேருக்கும் பழக்கம் ஏற்பட்டிருக்கு. இந்த நிலையில சம்பவத்தன்னைக்கு மணிமேகலைய கார்த்திக் பைக்ல ஒரு தனிமையான காட்டு பகுதிக்கு அழைச்சிட்டு போயிருக்காரு. அங்க அவங்க இரண்டு பேரும் சேர்ந்து உட்கார்ந்து மது அருந்திருக்காங்க. அப்போ கார்த்திக் மணிமேகலைய பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்காரு. இதனால ஆத்திரமடைஞ்ச மணிமேகலை இந்த விஷயத்த கண்டிப்பா உன் மனைவி கிட்ட சொல்லுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால கோபம் அடைஞ்ச கார்த்திக் அங்க கீழே கடந்த ஒரு கல்லை எடுத்து மணிமேகலையோட தலையின் பின் பக்கமாவும் காதின் கீழ்ப்பகுதியிலையும் சரமாரியா தாக்கியிருக்காரு. இதுல பலத்த காயமடைஞ்ச மணிமேகலை பரிதாபமா உயிரிழந்திருக்காங்க. இதையடுத்து கார்த்திக் மணிமேகலையோட சடலத்தை கொண்டு போய் ஏற்காடு பகுதியில இருக்கிற அந்த பாலத்துக்கடியில போட்டுட்டு போயிருக்காரு. விசாரணையில இது எல்லாம் தெரிய வந்ததை அடுத்து காவல்துறையினர் கார்த்திக்கை கைது செஞ்சு சங்ககிரி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி salem மத்திய சிறையில அடைச்சிருக்காங்க. இந்த சம்பவம் அந்த பகுதி பொதுமக்கள் மத்தியில பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு.